3 மாசம் சென்னையில வாங்கினோம் நம்ம.
ஓகே.
ஒரு வருஷத்துல அந்த ஒரு குட்டியை 12,000 ரூபாய்க்கு வித்தோண்ணே.
ஒரு குட்டியை மட்டும்.
ஒரு ஆடு வந்து 4 குட்டி போடுது கணக்குண்ணே வருஷத்துக்கு.
ஆ சரி.
10 ஆடு 40 குட்டி, 20 ஆடு வந்து நம்ம தீவன செலவு விட்டுருங்கண்ணே.
ஆ. வணக்கம்.
என்ன சொல்லுங்கண்ணே?
அண்ணா, என்ன காரணம்னா இந்த கன்னியாடு வாங்கியிருக்கீல?
அண்ணா ரொம்ப நாள் கனவுண்ணே நமக்கு.
சரிங்க.
ஒரு 2 வருஷம் கனவு கூட சொல்லலாம்.
ஆ.
கரெக்டான கன்னியாடு நமக்கு அமையல.
ஆ.
இந்த டைம் தான் கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
ஆ.
அதனால இன்னைக்கு வாங்கியாச்சுண்ணே இன்னைக்கு.
இந்த கன்னியாடை வாங்கிட்டீங்க, விடா விட்டுறக்கூடாது, எப்பயாட்டு வாங்கிடணும் அப்படின்னு வாங்கிட்டீங்க.
ஆமாண்ணா. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ரொம்ப ஆசை, விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சுண்ணே.
சரிங்க சரிங்க. இந்த கன்னியாட்டுல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு மக்களுக்கு சொல்லலாமா?
அண்ணா இது வந்து குட்டி போட்டால் நல்லா சூப்பராக வளர்த்து விடுண்ணே.
சரிங்க. ஆ.
வேகம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி இதுக்கு.
ஆ.
இது நல்லா வளர்த்துரும்.
சரிங்க.
அதனால சரி ரைட் அப்படின்னு கன்னியாடு தேர்வு பண்ணியிருக்கேண்ணே.
கன்னியாடை தேர்வு செஞ்சிருவோம் அப்படின்னு வாங்கிட்டே.
ஆமாம் ஆமாண்ணா, 3 மாதம் சென சொல்லியிருக்காங்கண்ணே.
ஆடு உறுதி செனதான் நினைக்கிறேன். 3 மாசம் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க, என்ன கணிச்சிருக்கிறீங்க?
நானும் எனக்கு கெஸ்ஸிங் அவ்வளோதான், 3 மாதம் கண்டிப்பாக இருக்குண்ணே.
சரிங்க. இது பால் கன்னியா இல்ல என்ன கன்னிங்க?
இல்லை பால் கன்னி தானே.
பால் கன்னி தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணே
ஆடு நல்ல நெட்டு ஒரு உயரம் சைஸ் இருக்கு.
ஆமாண்ணா. இந்த அண்ணா நமக்கு 2 குட்டி போட்டாலே போதுண்ணே.
எத்தனை குட்டி வரைக்கும் போடும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? 2 குட்டி போட்டா போதும். என்ன காரணத்துக்குண்ணே?
ஆமாம் அண்ணா, நம்ம வீட்டில் ஒரு ஒரு இதோட தான் 8 ஆடுண்ணே.
ஏதோ ஆடு வளர்க்குறீங்களா இந்த குட்டி? சரிங்க.
ஏதோ பெரிய ஆடு வாங்கி சாக்குன்னு ஆசைண்ணே.
சரி, பெரிய ஆடுனா இது என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஆடே சைஸ் நல்லா வித்தியாசமா இருக்கு, நல்ல நெட்டு வாட்டமா இருக்கு.
அண்ணா இது வந்து ஒரு 17,500 சொன்னாங்கண்ணே.
ஆ.
சொன்ன ரேட் நம்ம பிடிச்சிருச்சா, அதனால சொன்ன ரேட்டை கொடுத்து அப்படியே வாங்கிட்டோண்ணே.
சரிங்க. 17,500 சொன்னாங்க. ரேட்டு குறைக்கவே இல்லைங்கிறீங்களே, என்ன காரணம்னா அவ்வளவுக்குள்ள பிடிச்சிருக்கா ஆடு?
அண்ணா ஆடு நல்ல உயரம் நல்லா ரெட்டு இருக்கு பார்த்தீங்களாண்ணே.
சரிங்க. ஆ.
குட்டி போட்டால் வளர்க்கும், நல்லா பால் தரமும் இருக்கு அப்படின்னாங்கண்ணே.
ஆ சரிங்க.
அதனால சரி ரைட்டு யோசிக்கல, சொன்ன ரேட்டு அப்படி கொடுத்து உடனே வாங்கிட்டோண்ணே.
யோசிக்கல, வாங்கி அப்படியே கொடுத்து வாங்கிடுவோம் அப்படின்னு. சரி.
ஆமாண்ணா ஆமாண்ணே.
ஆனா நீங்க வந்து அதாவது இப்போ இந்த ஆடு மட்டும் தான் வளர்க்குறீங்களா, இல்ல வேற கண்டு தொழில் எதுவும் பண்றீங்களா?
அண்ணா நான் வந்து இது மாதிரி ஒரு கோயம்புத்தூர் மல்லிகைக்கடையில் தான் வேலை பார்க்குறேன்.
சரிங்க. ஆ.
இது வந்து எனக்கு இந்த தொழில் ரொம்ப பிடிச்சிருக்கேன்.
சரிங்க.
எங்கள் அண்ணன் வந்து இதை வந்து தேர்வு பண்ணியிருக்கான், ஆடு வளர்க்கணும் அப்படின்ட்டு.
சரிங்க. சரிங்க.
அதனால எனக்கு வந்து ரொம்ப ஆசை ஆடு மேலே.
சரி.
அதனால ஆடு வந்து நான் அங்கே வேலை பார்க்குறேன்.
ம்.
நமக்கு தேவையான ஆடு எங்கள் அண்ணன் கேட்குற ஆடு.
அதாவது உங்க அண்ணனுக்கு நீங்க வாங்கி கொடுக்கீங்க.
ஆமாம், ஏதாவது எங்கள் அண்ணன் இல்லை, நாங்கள் 2 பேர் தான் ஒன்று தான்.
சரி.
அதனால எங்கள் அண்ணன் வந்து இந்த ஆடு நல்லா இருக்கு வாங்குறா தம்பி அப்படின்னா உடனே யோசிக்கல, வாங்கியாச்சு நம்ம.
ஆ. உடனே வாங்கியாச்சு. அண்ணா அதாவது சொல்லுங்க, நீங்க அங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுல வருமானம் அப்படின்னு சொல்லி எப்படி எடுக்கலாம் அப்படின்னு எதுவும் முடிவு பண்ணியிருக்கீங்களா இல்ல எப்படிங்க?
அண்ணா இது இப்போதைக்கு நம்ம அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோண்ணே.
சரிங்க. ஆ.
இன்னொரு 4-5 வருஷம் கழிச்சுன்னா இதே மெயின் தொழிலாக பண்ணி வேற லெவலில் பண்ணலாம் அப்படின்ட்டு.
சரிங்க. ஆ. ஆ.
ஆமாம், இது ஒரு இன்னொரு 5-6 வருஷம் கழிச்சு பாருங்கன்னா நம்ம அப்படி இந்த ஆடு தொழிலை நம்ம கொடி கட்டி பறக்கணும்.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு சூப்பராக வளர்த்து மெயின்டெனன்ஸ் ஆகணும். இப்பெல்லாம் பெரிய பெரிய ஆடு தேர்வு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
சரிங்க.
பெரிய பெரிய ஆடு ஃபுல்லாக சேர்த்து நம்ம வந்து ஆடு நல்லா கிடக்கு.
ஆ. ஆ.
அதில் பெரிய கொஞ்சம் இடம்லாம் பக்கத்தில் வாங்கி ரெடி செட்டு மாதிரி போட்டு பெரிய லெவலில் வளர்க்கணும் ஒரு ஆசை நமக்கு.
ஆ. ஆ. இந்த மாதிரி ஆடு வளர்த்தா கை கொடுக்குமா நமக்கு?
நான் கண்டிப்பாக கை கொடுக்கணும்.
சரிங்க. நீங்க என்ன சேலரி வாங்குறீங்க இப்போ ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க?
நான் இப்போ ஒரு 20 ரூபா சேலரி வாங்குறேண்ணே.
சரிங்க.
இப்போ இது வந்து நம்ம என்ன ஒரு 10 ஆடு வைக்கலாம் அப்படின்னு நம்ம கெஸ்ஸிங்கு ஒரு 2 ஆடு வாங்கி சேர்த்து நிப்பாட்டிடுவோண்ணே.
ஆ. சரிங்க.
வருஷத்துக்கு ஒன்று ஒரு ஆடு வந்து 4 குட்டி போடுறது கணக்குண்ணே. வருஷத்துக்கு 10 ஆடு 40 குட்டி, 20 ஆடு வந்து நம்ம தீவன செலவு விட்டுருங்கண்ணே.
ஆ சரி. ஆ. ம்.
20 ஆடு நமக்கு லாபம் தான்.
ம்.
அதாவது இது மாதிரி பார்ட் டைமாக தான் இதை பார்க்க போறேன்.
சரிங்க.
இது ஃபுல் டைமாக இதை பார்க்கறது இல்லை, பார்ட் டைமாக பார்க்க போகிறேன்.
ம்.
வீட்டில் அம்மா இருக்காங்க, அண்ணன் ஃபுல்லாக சப்போர்ட் எனக்கு.
ம். சரிங்க. ஆ.
அதனால அப்படி பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
இதை பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அதாவது இப்போ உங்களை மாதிரி ஒரு இளைஞர்கள் இருக்காங்க, படிச்சுட்டு இன்னும் நம்ம வந்து அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி.
ஆ அண்ணா இந்த தொழில் கண்டிப்பாக பண்ணலாண்ணே. நல்லா கை கொடுக்கணே.
சரிங்க. ஆ.
ஆடு தொழில சூப்பராக கை கொடுக்கணே.
சரிங்க.
வருங்கால தலைமுறைக்கு நல்லா இருக்கணும் இது. கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கணே.
நல்லா இருக்குங்கிறீங்க. அதாவது இப்போ படிச்சுட்டு வர்ற இளைஞர்கள் வந்து இதுக்குள்ள தைரியமா வரலாமா?
வேற ஏன்னா தைரியமா வரலாம். இப்போ நானே பாருங்க,
சரிங்க. என்ன படிச்சிருக்கிறீங்க, எப்படி இது உள்ள வந்தீங்க?
நான் 10th படிச்சிருக்கேன். மொதல் வீடியோ நீங்க தானே காரணம்.
சரிங்க. சரிங்க.
ஒரு ஒரு புதியமுத்தூர் சந்தையில் ஒரு ஆடு வாங்கினேன்.
சரிங்க.
உங்க வீடியோ போட்டுனா அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
சரிங்க.
அந்த ஆடு வந்து குட்டி போட்டுச்சு, நல்லா லாபம்ண்ணே.
அந்த ஆட்லயே?
அந்த ஆடு குட்டி போட்டுச்சு 6 மாசத்துல, அது கரெக்டாக 3 மாசம் சென்னையில வாங்கினோம் நம்ம.
ஓகே.
ஒரு ஒரு வருஷத்துல அந்த ஒரு குட்டியை 12,000 ரூபாய்க்கு வித்தோண்ணே.
ஒரு குட்டியை மட்டும்.
ஒரு குட்டியே 12,000 ரூபாய் வித்தோம்.
சரிங்க. ஆ.
நல்லா வளர்த்து நல்லா கொடியா இல்லைன்னா நல்லா வேகமாக வளர்ந்துருச்சு.
சரிங்க.
ஒரு வருஷத்துல நம்ம 12,000 ரூபாய்க்கு வித்தோண்ணே.
ஆ. அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அண்ணனுக்கு.
அது ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாகி போச்சு.
சரிங்க. ஆ.
அடுத்தடுத்து ஆடு வாங்கணும் அப்படின்னு நமக்கு மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் ஆகி இப்போ ஆடு தானே ஃபுல்லாக நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் ஆடுல போட்டு நம்ம தொழில் பண்ணிக்கிறோம்.
ஆ. சரிங்க. ஆட்டுல போட்டுருக்கீங்க. அதாவது முதலா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
முதல்ல இது நமக்கு லாபம், நல்ல லாபம் இருக்கலாண்ணே.
ஆ.
இப்போ இந்த ஆடு வந்து நம்ம இப்போ 17,000 கொடுத்து வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
ஒரு ஒரு வருஷத்துல இது நம்ம போட்ட முறைக்குள்ள நல்லா ஃபுல்லாக எடுத்து கொடுத்துட்றேன்.
ஃபுல்லா எடுத்துரும்.
ஃபுல்லாக எடுத்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம ஆடு லாபம் தானே, நம்ம காசு இதுலேயே இருக்கு, லாபம் இருக்கு.
லாபம் தான். ம்.
அதனால இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது என்னென்ன தீவனங்கள் வைக்கிறீங்க?
நம்ம மக்காச்சோளம், பருத்தி பொட்டு, சீனியவரை பொட்டு, அதுக்கப்புறம் அந்த அரிசி போடுறோண்ணே.
சரிங்க. சரிங்க. ம். சரிங்க. ஆ.
இது அப்புறம் இந்த கழனி தண்ணி அந்த மாதிரி வைக்கிறோண்ணே.
சரிங்க. ஆ. அதாவது இந்த எல்லாரும் கொடியாடுன்னு தேர்வு செய்வாங்க. நீங்க இந்த கன்னி ரகத்திலே ஒரு பெரிய ஆடா தேர்வு செஞ்சிருக்கீங்களே, என்ன காரணம்?
என்ன காரணம்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொடியாடு வச்சிருக்கோண்ணே, கன்னியாடு நம்மகிட்ட இல்லை.
சரிங்க. ஆ. இல்ல. ஆ.
அதனால இது ரொம்ப நாள் கனவுனே சொல்லானே.
அதானே கேட்கேன். ஆ.
அதனால சரி ரைட்டு கன்னியாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து நேற்று கிளம்பி வந்திருக்கேன்.
எப்படியாட்டும் ஒரு கன்னியை வாங்கிடணும். ஆ.
நீங்க சந்தை அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டு.
கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கீங்க எட்டயபுரம் சந்தையை நோக்கி.
ஆமா, எட்டயபுரம் சந்தை. நான் புதன்கிழமை வியாழக்கிழமை வரலான்னு பார்த்தேன்.
ஆ.
எங்கள் அண்ணன் அங்கே ஒரு ஆடு வாங்கிட்டான்.
சரிங்க. ஆ.
சரி நீ கண்டிப்பாக வாங்கிடலாம் ஒரு நம்பிக்கை.
ஒரு நம்பிக்கையில.
அதனால வந்தோம், சக்ஸஸாக நம்ம கிடைச்சிச்சுண்ணே.
நம்ம வீடியோலாம் எதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகுதா?
ஏன்னா நிறைய யூஸ்ஃபுல் இருக்குண்ணே. உங்கள் வீடியோ பார்த்து நிறைய பசங்க இன்னும் வந்துக்கிட்டே இருப்பாங்கண்ணே.
சரிங்க. சரிங்க.
வருங்கால தலைமுறை சூப்பராக கொண்டு போங்கண்ணே.
ஆ.
யூடியூப் நான் ஆடு வளர்க்க காரணமே நீங்கள் தானே சொல்லுவேன். ஃபுல்லாக யூடியூப்பை பார்த்தா நம்ம வர ஆரம்பித்தோம்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் இன்னும் வர்றவங்க நிறைய பேர் வருவாங்கண்ணே.
சரிங்க.
ஆனால் இது வந்து எப்படின்னா ஆடு மேய்க்கிற எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுண்ணே.
ஆ.
சூப்பர் தொழில்ண்ணே.
ம்.
நம்ம இதை நம்ம வேற ஏதோ வேலை பார்த்துட்டு இந்த தொழில் கண்டிப்பாக பண்ணலாண்ணே.
ம். சரிங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக போகணே.
ஆனா 10 ஆட்டுல உங்களுக்கு எப்படி இவ்வளவு அனுபவம் கிடைச்சிச்சு?
எப்படி கிடைச்சலாம்னா எங்கள் அண்ணன் தானே எல்லாமே ஐடியா. எங்கள் அண்ணன் சூப்பராக எனக்கு ஐடியா கொடுப்பான்.
சரிங்க. ஆ.
தம்பி இப்படி ஆடு போட்டு இப்படி பண்ணலாம், நான் வாங்கி தான் கொடுப்பேன். எங்கள் அண்ணன் சொல்லுவான், இந்த ஆடை வாங்கி இப்படி பண்ணா இப்படி பண்ணா நல்லா லாபம் இருக்கும் தம்பி, பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ம். சரிங்க. அங்க ஒர்க் இப்ப மளிகை கடை அப்படின்னீங்கன்னா 11 மணி வரைக்கும் ஒர்க் பார்ப்பீங்க நைட்டு.
ஆமாண்ணே.
அங்க ஒர்க் போயிட்டு வந்து எப்படி இதை மேனேஜ் பண்ணீங்க? இந்த இதை ஐடியா உங்க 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 மைண்டுக்குள்ள ஏத்துனது?
ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் வந்து வியாழக்கிழமை சனிக்கிழமை லைவ் வீடியோலாம் முதல் லைவ் நம்மளுக்கு தானே தானே இருக்கும்.
ஆ. சரிங்க.
காலையிலே இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு லைவை போட்டு உட்காந்துருவேண்ணே.
ஆ.
அதில் ஃபஸ்ட்டு ஆடை வந்து நம்ம பார்ப்போம்.
ஆ.
எது நமக்கு பிடிச்சிருந்தா சரி ரைட்டு எங்கள் அண்ணன் சொல்லுவேன் ஆடு பிடிச்சிருக்கேன் நம்பர் பார்த்தா பாரு நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவான்.
சரிங்க. ஓகே.
அதை பார்த்தேண்ணே உங்கள் வீடியோ பார்த்தோன்னா ஃபுல்லாமே. ஆனால் இது நல்லா வருமானம் இருக்குண்ணே,
ஃபுல்லாவே வருமானம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது. அதாவது ஒரு ஏழைகள் எளிய விவசாயிகள் வந்து இந்த ஆடு வளர்த்தா பிழைச்சிக்கலாம்.
சம்முன்னு வளைச்சிக்கலாண்ணே. இப்போ நானே இப்போ ஒரு இளைஞர் தான், நான் இப்போ உள்ளே வந்திருக்கேன்னா இந்த தொழிலில் இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு வேற லெவலில் வருவானே.
சரிங்க. ஆ. கண்டிப்பா.
அதே மாதிரி உங்களுக்கு நான் பேட்டி கொடுப்பேன் நான் கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. All the best.
நன்றி.
சரிங்க.
சரி.